ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று சஷ்டி சிறப்பு பதிவாக ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய பகைக்கடிதல் பதிகம் பார்க்கலாம். இந்த பகைக்கடிதல் பதிகம் மொத்தம் பத்து பாடல்களை கொண்டது. இதில் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை துதித்து பின்பு அவருடைய வாகனமான மயிலிடம் இறைவனாகிய முருகப்பெருமானை உடனே அழைத்து வருமாறு பாடுகிறார். இந்த பதிகம் பாடும்போதே படபடவென சிறகு விரித்து மயில் ஒன்று நம் கண்முன்னே வருவது போல நாம் உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. இது தீராத வினைகளையெல்லாம் தீர்க்க வல்லது. யார் ஒருவர் பக்தியுடன் காலையும் மாலையும் இதை இருவேளையும் பாராயணம் செய்கிறார்களோ அவரது பகை ஒழியும். அவருக்கு மயில் மேல் அமர்ந்த முருகப்பெருமானின் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும் என்று ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளாலேயே ஆசிர்வதிக்கப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த பதிகம் இந்த பகைக்கடிதல். இப்போ பகைக்கடிதல் பதிகம் பார்க்கலாம். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பகைக்கடிதல்.
திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தப்பும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மையிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தப்பும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மையிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. மறை புகழ் இறை முனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறை இளமுக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் போறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவென தேர் வளர்சரனிடையனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசை உறவே குதி தருமொருமையிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. பவநடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியே நகை பல மிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனோடு நொடி வலமே குவலயம் வருமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மழவுரு உடையவனே மதினணி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இத சசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணப்பண வரவுரமே கலை உரை எழு தருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவகுகா என நினை எனதெதிரே வெளி நிகழ்திரள்களை மீன் மிளிர்சினை என மிடைவான் பல பல என மினுமா பல சிறை விரி தருநீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கல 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 எனமா கவினோடு வருமயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடமிடு மயிலே குகபதி அமர் மயிலே கோணர்தியுன் இறைவனையே கோணர்தியுன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலரணி பலவே மறுவிடு களமையிலே குரு பலவ விர்மையிலே கோணர்தியுன் இறைவனையே குரு பலவ விர்மையிலே கோணர்தியுன் இறைவனையே கோணர்தியுன் இறைவனையே கோணர்தியுன் இறைவனையே.
ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த பகைக்கடிதல் பதிகத்தை இரு பொழுதும் பக்தியுடன் கேட்டாலும் பாராயணம் செய்தாலும் முருகப்பெருமான் அவர்கள் முன் தோன்றி அருளுவார். பகையாவும் பறந்து போகும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளுக்கு இறைவனிடம் மன்னிப்பு கோரும் விண்ணப்பமாவும் இது கருதப்படுகிறது. அதனால் தீராத வினைகளையும் பகையையும் விரட்டியடித்து மன நிம்மதியை தரும் இந்த பகைக்கடிதல் பதிகத்தை நாமும் பாராயணம் செய்வோம். அந்த முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். நமஸ்காரம்.